உலகம் முழுக்க பரவி இருக்கும் NextGen Astro நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதம் பன்னிரெண்டு ராசிகள், மேஷம் முதல் மீனம் வரையிலான ஒரு பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்களை தரும் என்பதை இப்பொழுது பார்த்து விடலாம். துலாம் துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் தொழில் ரீதியாக நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். தொழிலில் லாபம் வரும், வியாபாரம் கை கொடுக்கும், விவசாயம் கை கொடுக்கும். சொந்த தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு ஒரு மூணு வருஷத்துக்கு தேவையான ஆர்டர் கிடைக்கும். என்னங்கய்யா அப்படி சிறப்பு இந்த மாதத்தில் இருக்குது? ஆடி மாதம் முழுவதும் லாபாதிபதின்னு சொல்லப்படக்கூடிய சூரியன் அங்கே பத்தாம் இடத்தில் வலிமையான அமைப்பில் இருக்கிறார். ஒன்பது கூடியவரோடு சேர்ந்திருக்கிறார். ஒன்பது பதினொன்று கூடிய இருவரும் அப்படியே லாப லாபத்தில் சேர்ந்திருப்பது என்பது ஒரு கொடுப்பினையான ஒரு நல்ல அமைப்பு. மாதத்தின் முதல் பகுதியில் ஒரு பத்து நாளைக்கு பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்துல ரெண்டு கூடியவர் இருக்கிறார். இங்கே பாருங்க, கெட்ட நேரம் வந்தால் ஒரேடியாக வரும், நல்ல நேரம் வந்தாலும் ஒரேடியாக வரும். துளாராசிக்காரர்களுக்கு இப்போ நல்ல நேரம். ஆறாம் இடத்தில் சனி, பதினொன்றாம் இடத்தில் செவ்வாய் மாதத்தின் ஆரம்பத்தில் இருக்கிறார். அதுக்கப்புறம் தான் அவர் பன்னெண்டாம் இடத்திற்கு வருகிறார். ஒன்பதாம் இடத்துல உங்கள் ராசிநாதன் குருவும் சுக்கிரனும் சேர்ந்திருக்கிறாங்க. அப்பா, பெரிய யோகம் இது. மாதத்தின் முதல் பகுதியில் ஷேர் மார்க்கெட்டு போன்ற விஷயங்களில் கொஞ்சம் லாபம் வரும். ஏன்னா ஒரு முதல் பத்து நாட்களுக்கு இவர் சுக்கிரன் வந்து எட்டில் ஆட்சியாக இருக்கிறார். இந்த அமைப்பு எதிர்பாராத நன்மையை தரக்கூடிய அமைப்பு. அவரவருடைய பிறந்த ஜாதக வலுவிற்கேற்ப ஒரு திடீர் அதிர்ஷ்டம், திடீர் இன்ப அதிர்ச்சியாக சந்திப்புகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. எதிர்பாராத நண்பை சந்திக்கிறது, ஒரு புதிய உறவு வர்றது, அல்லது காதலன் காதலியை புதிதாக சந்திப்பது. லவ்வே நான் பண்ண மாட்டேன்னு சொல்கிறவங்க டக்குன்னு ஒரு இதில் ஃபால், ஒரு இதில் போய் விழுந்துடுறது. இந்த ஏன்னா சுக்கிரனுடைய இது அமைப்பு. எட்டாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறாரா? எட்டாம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சியாக இருக்கும்போது என்ன நடக்கும்? நண்பர்களின் மூலமாக நல்லவைகள் நடக்கும். ஷேர் மார்க்கெட்டு இந்த மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் லாபங்கள் வரும். ஏற்கனவே ஆயிரக்கணக்கில் போச்சுங்க, லட்சக்கணக்கில் போச்சுங்கன்னு இருக்கிறவங்களுக்கு போனது முழுக்க வரவில்லைன்னா கூட கொஞ்சம் கொஞ்சமாக திரும்பி வரும்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த அளவிற்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் செயல்படக்கூடிய தன்மைகள் உண்டு. ஒரு பத்து வருஷமாக டச்சு விட்டு விட்டு போயிருந்த ஃப்ரெண்டை பார்க்கறது, அல்லது உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான உதவிகளை செய்யக்கூடிய வேற்று மத இன மொழி பேசுகின்ற ஒருவரை சந்திப்பது. இப்போ நான் சொல்றதுல எல்லா துளாராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அதே மாதிரி பலன்கள் நடந்து விடாது என்றாலும் கூட துளாராசி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு கோடி பேர் இருப்பீங்க இல்லையா? ஒவ்வொரு ராசிலையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா முப்பது கோடி பேர் இருப்பீங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்திலையும் பத்து பதினஞ்சு கோடி பேர் இருப்பீங்க இல்லையா? இவர்களில் பெரும்பாலானவர்களுக்கு அவரவருடைய பிறந்த ஜாதக அமைப்பிற்கேற்றார் போல ஐந்தாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகுவை குரு பதினோராம் ஒன்பதாம் இடத்திலிருந்து பார்க்கின்ற காரணத்தினால் இப்போது நான் சொன்னதைப் போல உங்களுடைய மனத மதத்தை, இனத்தை, மொழியை பேசாத ஒருவரின் மூலமாக நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு வெகு சிறப்பாக கண்டிப்பாக உண்டுங்க. பெரிய கஷ்ட நஷ்டங்கள் இல்லாத ஒரு நல்ல வாரமாகவே இந்த வாரம் இருக்கும். சரி, பின்னடைவு சாதகமற்றது என்ன நடக்கும்? செவ்வாய் பன்னெண்டாம் இடத்திற்கு வருகிறார். லாபத்தில் இருந்தவர் கடைசி பதினஞ்சு நாட்களுக்கு அப்படியே பன்னெண்டாம் இடத்திற்கு வந்துகிறார். கட்டிடங்களால் செலவு வரும், வாடகை கொடுத்தனக்காரரை கூட சண்டை வரும், தம்பி தங்கச்சிகளுக்காக செலவு வரும். தம்பி தங்கச்சிகளுக்கு செலவு இருந்தால் சந்தோஷமாக செஞ்சுட்டு தானே போயிடுவோம். அதே நேரத்தில் ஏதாவது செவ்வாயின் காரகத்துவங்களில் விரயங்கள் வரும் என்பதால் அதில் மட்டும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு மாதமாக அமைந்திருக்கிறது துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த ஆடி மாதம்.